இதுவும் பார்த்தீங்கன்னா ஏர் மாடு தாங்க. நல்லா பெரிய பெரிய மாடுங்க வாணியம்பாடி சந்தைக்கு வருங்க. இதுவும் காளை மாடு தான், உழவு மாடு. நல்லா கடை சேர்ந்த மாடுங்க தான். நல்லா ஜம்முன்னு இருக்கு. இதுங்க நல்லா பெரிய சைஸ் கொம்பு. நம்ம பூசாரி பாருங்க, ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காரு. கடங்கு துண்டு மாதிரி இருக்குதா? எப்படா இருக்குது? சாப்பிட்டு வந்துக்கிறான் காலைல, அதனால தான் கொஞ்சம் சவுண்டாக பேசுகிறான். ஸோ நிறைய மாடுங்க இந்த மாதிரி தாங்க வந்துருக்கு. சரி, எவ்வளோ சொல்லியிருக்கியா? இருபதா? இருபது ரூபா சொல்லியிருக்காங்களா அந்த கண்ணுக்குட்டி? மயிலா. வணக்கம் வணக்கம். இந்த பக்கமெல்லாம் எல்லாம் நாட்டு நாட்டு கிராஸு பசு மாடுங்க அப்படியே நிற்கிது. பாரு, அந்த காங்கயம் காங்கயம் காங்கயா காங்கயம் காளை கன்று. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இது? கேட்க மாட்டேன்றாங்க, சொன்னோன்னு ஓடிட்டாங்க. ஆமாம், இது என்ன பேசினா தானே ஒரு முடிவு வரும். அதான் பேசுறது. அதான் இருபத்தி ஏழாயிரம் ரூபா சொன்னாரா, கேட்டு போயினேன்ட்டாங்க அப்படின்னு. இது மாதிரி கண்ணுக்குட்டிங்கெல்லாம் வருங்க, நாட்டு கண்ணுக்குட்டிங்க. இங்கே பாருங்க, கீர் பசுமாடு ஒன்று இருக்குது. கிராஸு பசுமாடு இந்த பக்கம். ஸோ இந்த மாதிரி கிராஸ் ஐட்டங்களும் நிறையா வரும். இதெல்லாம் பாருங்கள், நாட்டு கிராஸுங்க. ஹெச்எப்பு காளைகள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் ரெண்டு கொண்டு வந்துருக்காங்க. ஒரு காளை இந்த பக்கம், இந்த பக்கம் ஒரு நாட்டு கிராஸு பசுமாடு.
நல்லா அருமையான மாடுங்க. இந்த வாரம் கொஞ்சம் மாடுங்க வந்துருக்குங்க. இதுவும் பாருங்க, ஏர் மாடு. என்ன இப்படா போனியா குந்தார்பள்ளியா? குந்தார்பள்ளி போனியா? நானும் போகல.
அடுத்த வாரம் போகிறோம்.
சரி சரி சரி. யார் உந்த மாடு? எவ்வளோ சொல்கிறா?
தெரியல அவரு.
ம், எல்லாம் கடை தானே? எல்லாம் கடை. ஏர் ஓட்டின மாடுங்க தாங்க. கடை முளப்பு மாடு. ரேட்டு தெரில, இன்னும் ஃபிக்ஸ் பண்ணலையா? எந்த ஊர் மாடு?
தெரியல எங்க வாங்க.
பெரும்பாலும் ஜவ்வாது மலையிலேருந்து கொஞ்சம் நிறைய மாடுங்க வருங்க வாணியம்பாடி சந்தைக்கு. வாணியம்பாடி சந்தையை பொறுத்த வரைக்கும் மலையிலேருந்து கொஞ்சம் மாடுங்க அதிகமாக வரும். காலை வணக்கம் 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 வணக்கம். நல்லா அருமையான கன்றுகள். இந்த பாருங்க, எல்லாம் ஃபுல்லாக வளர்ப்பு கண்ணுங்க. குட்டிங்கெல்லாம் எல்லாம் ஃபுல்லாக இங்கே நிற்கிதுங்க பாருங்க. எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க. ஏய், ஆலாங்கயத்தில் கூப்பிட்டா திரும்பி கூட பார்க்க மாட்டேன்டா. மேலே டாப் மேலே உட்காந்து ஜம்முன்னு வந்து நிற்கிறா. பார்க்கலையா? ஆ சரி சரி சரி. ஏங்கோப்பா?
மாடு பார்க்க போய்க்கிறாங்க.
சரி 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 சரி. கண்ணுங்க அதெல்லாம் பாருங்க, கண்ணுக்குட்டியோட இருக்குது கண்ணு. கண்ணுக்குட்டிங்க எல்லாம் சேல்ஸுக்கு வந்த சின்ன சின்ன கண்ணுக்குட்டிங்க. என்ன ஒரு நல்ல விஷயம்னா, நான் கொஞ்சம் வண்டிங்கெல்லாம் தள்ளி போட்டிருக்காங்க. அதனால் கொஞ்சம் மாடுங்க கொஞ்சம் ஃப்ரீயாக நிற்கிது. மாடுங்கள்லாம் கொஞ்சம் வந்துருக்குங்க சந்தைக்கு இன்றைக்கி இந்த வாரம். எனக்கு கண்ணுக்கு பாரு மாடுங்க, அது பெரிய மாடு தாங்க. என்ன சைஸில் இருக்குது மட்டும் பாருங்க, சின்ன சைஸு எப்படி படுத்துட்டு இருக்கு பாருங்க. நல்லா காட்டு மாடுங்க இதெல்லாம்.
கடேரிங்க அழகாக நின்றுட்டுருக்க சிங்கிள் கடேரி, பிளாக் கலர் தாங்க அது. ரேட் என்னன்னு தெரியல. ஸோ நான் வரும்போது தான் வந்து இறக்குனாங்க. நிற்கிதுங்க. பின்னாடி பொறுமையாக கேட்போம். ஸோ காலையில் டைமில் கேட்டால் ரேட்டு சொல்ல மாட்டாங்க. இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்லைங்க, சந்தை சூப்பராக தான் இருக்குது, அமைஞ்சிருக்குது. நல்லா கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருக்குது சந்தை. பாருங்க கண்ணுக்குட்டி
மயிரெல்லாம் புடி கத்து கட்டிடுவேன்.
Super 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 super. இவன் தாங்க சத்திரத்துலேருந்து வரக்கூடிய சின்ன வியாபாரி. அவங்க தாத்தா கூட வந்து தொழில் பழகுறான் தம்பி. லீவுன்றதுனால வந்து அவங்க தாத்தா கூட மாடை கொண்டு வந்திருக்கான்.